ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சிக்கன் பிரியாணினாலே ஆளுக்கு ஒரு விதமாகவும் ஆளுக்கு ஒரு டேஸ்ட்லேயும் செய்வாங்க. நான் இன்னைக்கு ஒரு கிலோ சிக்கன் தம் பிரியாணி நான் என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறேன் அதுதான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி gramiya suttru suzhal சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு கிலோ சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்: நானூறு கிராம் பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், நானூறு கிராம் தக்காளி, ரெண்டு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, இரநூறு எம்எல் தயிர், அடுத்து பட்டை லவங்கம் எல்லாமே, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நூற்றி ஐம்பது கிராம், கரம் மசாலா, தனி மிளகாய் பொடி, நெய். சிக்கன் ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கேன் கழுவி. அடுத்து ஒரு கிலோ அரிசி பாஸ்மதி ரைஸை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு அதையும் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து சிக்கன் நல்லா ஊறுறதுக்காக வந்து நம்ம சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி வச்சிருக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் மேரினேட் பண்ணி வைக்கும் போது சிக்கன் வந்து நல்லா பிரியாணியில் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், சக்க சக்கையாக இருக்காது. ஒரு சிலவங்க பிரியாணி செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வரும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நீங்கள் மேரினேட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சிக்கன் பீசஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அரை லெமன் ஜூஸ் வந்து நான் இதில் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இதுவும் வந்து கறிக்கு வந்து நல்ல ஒரு புளிப்பு சுவையும் அடுத்து வந்து கொஞ்சம் நல்லா ஜூஸியாகவும் இருக்கும், அதுக்காக தான். அடுத்து கொஞ்சமாக வந்து தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் பொடிக்கு வந்து சிக்கனுக்கு வந்து கொஞ்சம் காரத்தை கொடுக்கறதுக்காக இதையும் சேர்த்துக்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க, நான் இந்த மாதிரி தான் செய்வேன். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும், அதுக்காக. அடுத்து ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இந்த டைம்ல தயிர் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். நான் லெமன் ஜூஸ் போட்டதுனால தயிர் சேர்க்கல. ஒருவேளை நீங்க லெமன் ஜூஸ் சேர்க்கலன்னா தயிர் சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் தனியாக எடுத்து வச்சிடலாம். இது பிரியாணி ரெடி ஆகிறதுக்குள்ள இந்த கறி நல்லா ஊறி இருக்கும். இப்போ நம்ம பிரியாணி பண்றதுக்கு அடி கனமான ஒரு அகலமான பாத்திரத்துல இருநூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறு எம்எல் ஆயில் சேர்த்துக்கலாம். இதுல வந்து ஒரு நாலஞ்சு பட்டை, ரெண்டு மூணு பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய். ஏலக்காய் வந்து ஒரு ஆறு ஏழு சேர்த்துக்கலாம். கிராம்பு வந்து பத்து கிட்ட சேர்த்துக்கோங்க. அப்பதான் பிரியாணி நல்லா வாசனையா இருக்கும். இது எல்லாமே எல்லா ஸ்பைசஸும் சேர்த்து இது நல்லா கொஞ்சம் பொரியிற வரைக்கும் அப்படியே வந்து கரிஞ்சிடாம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் பொரிஞ்ச உடனே அதுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்ச உடனே நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும், அதுக்காக தான். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஒரே டைம்ல சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் மற்ற பொருட்கள் எல்லாமே சேர்க்கணும். அப்பதான் நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த டைம்ல நான் எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லியும் புதினாவையும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி புதினாவை இந்த டைம்ல சேர்க்கும் போது அதோட ஜூஸ் நல்லா வெங்காயத்து கூட இறங்கி பிரியாணி சாப்பிடும் போது நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதக்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நூத்தி ஐம்பது கிராம் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். நூறு கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு வச்சு அரைச்சி வச்சிருக்கேன். நம்ம ஆல்ரெடி வந்து சிக்கன் ஊற வச்சோம் இல்லையா, அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு நாலரை ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். இது வந்து நூற்றி ஐம்பது கிராம் வந்து ஒரு கிலோ பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். கூடவும் செய்யலாம், இல்லை குறைச்சிக்கவும் செய்யலாம், உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து நல்லா கைவிடாமல் வதக்கிட்டே இருக்கணும், இல்லைனா லைட்டாக அடி பிடிக்க ஸ்டார்ட் ஆகும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நான் வந்து நானூறு கிராம் தான் எடுத்து வச்சிருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை அடி பிடிக்கும் இல்லையா, அது வந்து இருக்காது. ஏன்னா தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து அதில் போன உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வந்து தக்காளி கூட மிக்ஸ் ஆகிடும். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கும்போது தக்காளியும் வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா குக் ஆகும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. நாம் போட்ட வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது மூணுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு கிரேவி மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருக்க இரநூறு எம்எல் தயிரை வந்து நான் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம மசாலாக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். இது வந்து சின்ன ஸ்பூன், பெரிய ஸ்பூன் இருந்துச்சுன்னா ஒன்றரை ஸ்பூன் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து ஒன்றரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வந்து எல்லாமே போட்டோம் இல்லையா, பட்டை லவங்கம் எல்லாமே, அதனால் ஒன்றரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா காரம் அதிகமாக வேணும்னா ரெண்டு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூனே கரெக்டாக தான் இருக்கும். மசாலாக்கெல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலாக்கள் வந்து தக்காளி வெங்காயம் கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து சிக்கன் சேர்த்துக்க போகிறேன். சிக்கன் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இந்த மசாலா கூடவே சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சிக்கன் ஊற வச்சு நீங்கள் சேர்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் சிக்கனு. சிக்கன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். சிக்கன் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி வச்சு மூடி வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சிக்கன் நல்லா வந்து எண்ணெயிலேருந்து பிரிஞ்சு அந்த தண்ணி தனியாக வெளியில் இருக்கும். இந்த மாதிரி டைமில் தான் நம்ம ஓப்பன் பண்ணி அதை நல்லா கிளறி விடணும். அடி பிடிக்காமல் ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறலாம். அரிசி போடுறதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் கிளறக்கூடாது. இது நல்லா வந்து அந்த மசாலா கூட இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கும். அப்போ வந்து சிக்கனோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த படியால் தான் வந்து அரிசி எடுத்திருந்தேன். ரெண்டு படி அரிசி எடுத்திருந்தேன். ஒன்றுக்கு ஒன்றரை கணக்கு பண்ணி ரெண்டுக்கு நான் மூணு கப் தண்ணி ஊற்றுறேன். நான் வந்து அளந்து வச்சுருக்கேன் தண்ணி, அதனால் வந்து அப்படியே தண்ணி ஊற்றிக்கிறேன்.
மூணு கப் வந்து தண்ணி எடுத்துக்கேன். மூணு படி தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலாக்கள் வந்து தண்ணியில் நல்லா கலரணும். அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த தண்ணி நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு இந்த டைம்ல நம்ம வந்து உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துட்டு உப்போ காரமோ கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து உப்பு மட்டும் கொஞ்சமாக கம்மியாக இருந்துச்சு, அதனால நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கொதிச்சிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி நான் வந்து புளிப்புக்காக கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். நான் ஆல்ரெடி வந்து அரை லெமன் வந்து கறிக்கு சேர்த்துட்டேன் இல்லையா, மிச்சம் இருக்கக்கூடிய அரை லெமனை வந்து நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து தயிர் வந்து ரொம்ப புளிச்சுதுன்னா நீங்கள் வந்து லெமன் சேர்க்க வேணாம். தயிர் வந்து புளிப்பு சுவை கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக லெமன் சேர்க்கலாம். இந்த லெமன் சேர்க்கறது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். ஒரு வேளை புளிப்பு உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் லெமன் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைனா தயிரோடு விட்டுறலாம். இப்போ திரும்ப ஒரு டைம் நான் செக் பண்ணிக்கிறேன், எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நான் மூடி வச்சு மூடி வச்சுக்கிறேன். மூடி போட்டு மூடினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சூப்பராக கொதிக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக கொதிக்கும் போது அரிசி சேர்க்கலாம். கொஞ்சமாக கொதிக்கும் இல்லையா, அப்போ சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கொதிக்கும் ஃபுல்லாக, அந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க அரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவுமே இல்லாமல் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கரெக்டாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம். தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா பிரியாணி வந்து நல்லா கூழ் மாதிரி ஆகிடும். அதனால தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். நான் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப கிளறக்கூடாதுங்க. கரண்டி வச்சு பொறுமையாக வந்து கிளறி விட்டுக்கலாம். அரிசி எல்லாமே உள்ளே போகிற மாதிரியும் கறியும் அரிசி நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ரெண்டு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சு மூடி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் போட்டு கிளறிட்டே இருந்தோம்னா அரிசி வந்து உடைய ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு வந்து முழுசாக அரிசி சாதம் கிடைக்காது. அப்புறம் ஒரு மாதிரி சின்ன சின்னதாக ஆகிடும் அரிசி. அதனால வந்து இந்த மாதிரி ரெண்டு மூணு டைம் மட்டும் கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்படி தாங்க இருக்கும். அந்த அரிசி நல்லா வந்து வேக ஆரம்பிச்சிரும். இந்த டைம்ல நம்ம வந்து கரண்டியோட அடிப்பக்கத்தையோ அப்படி இல்லை இந்த மாதிரி ஒரு தோசை கரண்டியோ எடுத்து உள்ள, அதாவது அந்த பாத்திரத்துல படுற மாதிரி மட்டும் கிளறணும். அரிசியை கிளறக்கூடாது. நல்லா வந்து அடியில இருக்கும்ல அந்த பாத்திரம், அதை மட்டும் கிளறி விடணும். இந்த மாதிரி கிளறும் போது அரிசியும் உடையாது. அதே டைம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடியும் பிடிக்காது.
நல்லா கலர்னா மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கிளறிட்டு திரும்பவும் வந்து மூடி வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து இந்த மாதிரி நம்ம திறந்து திறந்து லைட்டாக கிளறி விடணும், அடி மட்டும் கிளறி விடணும். இப்போ வந்து கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசி செக் பண்ணி பார்த்துட்டோம்னா இப்போவே வந்து ஒரு எழுபது சதவீதம் வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து முக்கால் பாகம் வெந்துருச்சு. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தம் போட போகிறோம். இந்த ஸ்டேஜில் வந்து கறியெல்லாம் நல்லா உள்ளே அழுத்தி விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து தண்ணி ஃபுல்லாக வந்து கரெக்டாகிடுச்சு. அரிசி கூடயும் அரிசியும் தண்ணியும் ஈக்குவல் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நெய் சேர்த்துனா நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் நெய் சேர்த்துக்கலாம், ஆனால் இந்த ஸ்டேஜில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு ஃபுல்லாக வந்து நல்லா கமகமன்னு இருக்கும். நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த நெய் வந்து நம்ம வீட்டிலேயே காய்ச்சிற நெய் தான். நெய் சேர்த்துட்டு இதுக்கப்புறம் வந்து ஸ்லோ ஃப்ளேம் தான், ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. அப்படியே மூடி போட்டுட்டு தம் வச்சிட வேண்டியதுதான். இதுக்கப்புறம் நம்ம சிம் பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு வெயிட்டான பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே ஸ்லோ பண்ணிட்டு பதினஞ்சு நிமிஷம் வந்து நம்ம அப்படியே விட்டுற வேண்டியதுதான். கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வந்து கரெக்டாக தண்ணி வச்சுட்டோம். ஸ்லோ ஃப்ளேம் பண்ணியாச்சு. ஃப்ளேம் வந்து ஹையில் இருக்கக்கூடாது, ஸ்லோவில் தான் இருக்கணும். இதுக்கு மேலே வந்து நல்லா ஒரு அகலமான வெயிட்டான பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டேன். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக தம் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. அரிசியும் நல்லா வந்து வெந்திருக்கு. அதே டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி கூட உடையவே இல்லைங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் பிரியாணி. அரிசி எதுவுமே உடையவே உடையாது. இதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக வந்து கரண்டி வச்சு எடுத்துக்கலாம். கறியும் வந்து நல்லா சூப்பராக வெந்திருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கறி வந்து நல்லா உள்ளே வந்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே இறங்கி நல்லாயிருக்கும். அடி எதுவுமே பிடிச்சிருக்காது. கண்டிப்பாக இதை ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் கறியை வந்து அழுத்தி காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், அதே டைமில் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் ஆனியன் ரைத்தாவோ இல்லை வந்து கத்திரிக்காய் பச்சடி எது வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராகவே இருக்கும். நீங்கள் வெறுமனே கூட சாப்பிட்லாம், நல்லாவே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து ஒரு கிலோவில் வந்து சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் gramiya suttru suzhal சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.